வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். மாயார் சாலையில் கரடியின் திடீர் வருகை, சுற்றுலா பயணிகள் பரவசம். மாயார் சாலை வனப்பாதையில் வாகனத்தில் பயணம் செய்த சுற்றுலா குழுவினர் திடீரென தங்களுக்கு அருகே ஒரு கரடியை கண்ணில் பார்த்தனர். அது சில நிமிடங்கள் சாலையோரம் இருந்த மரத்தின் பட்டையை உரித்து சாப்பிட்டது. அந்த மரத்தில் தன் உடலை தேய்த்து சொரிந்து கொண்டது. பின்னர் அடர்ந்த காடுகளுக்குள் சென்று மறைந்துவிட்டது. பயணிகள் இதுபோன்ற நேரடி வனவிலங்கு தரிசனத்தை வாழ்நாள் நினைவாக சொல்வதற்கு காரணமே அதன் இயற்கை உணர்வும் ஆச்சரியமும் தான். மசினகுடி மற்றும் மாயார் வனப்பகுதி மயக்கும் பசுமையில் நடந்த பயணத்தில் கரடியை நேரில் பார்த்த தருணம் மறக்க முடியாத ஒன்று. சென்னை எழும்பூரில் இருந்து வந்த சுற்றுலா பயணி திருஷா, மாயார் வனப்பகுதி இயற்கையின் ஒப்பற்ற ஓவியம், மனதில் நிறையும் பகுதி, வனப்பகுதி முழுவதும் பசுமை தாவரங்கள், வனவிலங்குகள் என்று இயற்கையின் ஒவ்வொரு அங்கமும் ஜீவந்த ஓவியமாய் இருக்கிறது. வனவிலங்குகள் இயல்பாகவே இப்பகுதியில் வருகின்றன என்பது சுற்றுச்சூழல் அமைப்புகளின் கூறல். இது உயிருள்ள வனத்தின் அடையாளமாய் அமைந்துள்ளது. மசினகுடி மற்றும் மாயார் வனப்பகுதி அருகே பல புகைப்பட கலைஞர்கள், இயற்கை ஆவண படைப்பாளர்கள், டாக்குமெண்ட்ரி எடுப்பவர்கள் வருகை தருகின்றனர். இங்கு மயில், குரங்கு, சருகுமான், புலி, கரடி போன்ற விலங்குகள், அரிய வகை பறவைகள், நேரடி காட்டு பசுமை மற்றும் பிற இயற்கை அற்புதங்கள் காட்சிகளாய் கிடைக்கும். அத்துடன் வனத்துறை எச்சரிக்கையாக சுற்றுலா பயணிகளுக்கு பல விழிப்புணர்வுகளை அறிவுறுத்தி வருகிறது. வாகனத்திலிருந்து இறங்கக்கூடாது, வனவிலங்குகளை தீண்டவோ புகைப்படம் எடுக்க அருகே செல்லவோ கூடாது, அமைதியை காத்து இயற்கையை மதிக்க வேண்டும் என்று வனத்துறை அறிவுரை வழங்குகிறது. மசினகுடி மாயார் சாலை பகுதியில் கரடியின் தரிசனமும் வனப்பகுதியின் அகழ்ந்த இயற்கை அழகும் சுற்றுலா பயணிகளுக்கு மறக்க முடியாத அனுபவமாக அமைந்துள்ளது. இதுபோன்ற தருணங்கள் சுற்றுச்சூழல் மீது மக்களின் நேசத்தையும் பாதுகாப்பு துணை மனப்பான்மையையும் வளர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. Kovai Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.